ஆடிப்பெருக்கு 2024 வீட்டில் எந்த நேரத்தில் எப்படி வழிபட்டால் 16 வகையான செல்வங்களும் பெருகும்? ஆடி மாதம் தெய்வீக சக்திகள் அதிகரித்து காணப்படும் என்பதால் இந்த மாதத்தில் என்ன வழிபாடு செய்தாலும் அதன் பலன்கள் பல மடங்காக அதிகரிக்கும். அப்படிப்பட்ட மாதத்தில் வரும் மிக முக்கியமான நாள் ஆடிப்பெருக்கு. இது ஆன்மீக வழிபாட்டிற்கு மட்டுமின்றி பலவிதமான சுப காரியங்களை துவங்குவதற்கும் ஏற்ற நாளாக கருதப்படுகிறது. ஆடிப்பெருக்கு பெருக்கத்திற்குரிய நாள் என்பதால் இந்த நாளில் தங்கம் போன்ற மங்கள பொருட்கள் வாங்குவது, தாலி சரடு மாற்றுவது, தாலி பெருக்கி கோர்ப்பது, சோத்துக்கள் வாங்குவது, புதிய முதலீடுகள் செய்வது, வியாபார பேச்சுவார்த்தைகளை துவக்குவது ஆகியவற்றை செய்வது உண்டு. இந்த ஆண்டு ஆடிப்பெருக்கு வழிபாட்டினை எந்த நேரத்தில் எப்படி செய்தால் வீட்டில் 16 வகையான செல்வங்களும் பெருகும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். ஆடி மாதத்தின் மிக முக்கியமான தினங்களில் ஒன்று ஆடிப்பெருக்கு. ஆடி 18, ஆடிப்பெருக்கு, ஆடி நோன்பு என பல பெயர்களில் அழைக்கப்படும் இந்த நாள் ஆடி மாதத்தில் வரும் மிக முக்கியமான வழிபாட்டு நாளாகும். ஆடி மாதத்தின் 18ஆம் நாளையே ஆடிப்பெருக்கு தினமாக நாம் கொண்டாடுகிறோம். ஆடி மாதத்தில் ஆறு, குளம் போன்ற நீர்நிலைகளில் நீர் தேங்கி பெருக்கெடுத்து வரும். ஆடியில் விதை விதைக்கும் விவசாயிகளுக்கு ஆறுகளில் பெருக்கெடுத்து வரும் நீர் விவசாயம் செய்து அமோக விளைச்சலை பெற உதவியாக இருக்கும். அதனால் விவசாயத்தை செழிக்க செய்யும் நீர் மகளுக்கு மரியாதையும் வழிபாடும் செய்யும் திருநாளே ஆடிப்பெருக்கு திருநாளாகும். ஆடிப்பெருக்கு நாளில் நீர்நிலைகளுக்கு சென்று தேங்காய், பழம், வெற்றிலை பாக்கு, பூ, மஞ்சள், குங்குமம், தாலி சரடு ஆகியவை வைத்து வழிபாடுவார்கள். அருகில் நீர்நிலைகள் ஏதும் இல்லாதவர்கள் வீட்டில் நீர் வரும் குழாய் போன்றவற்றிற்கு பூஜை செய்து வழிபடலாம். அல்லது வீட்டின் பூஜை அறையில் ஒரு சோம்பில் பல விதமான புண்ணிய தீர்த்தங்கள் ஊற்றி அதில் சிறிது மஞ்சள் தூள், குங்குமம், ஏலக்காய், பச்சை கற்பூரம், ஜாதிக்காய், எலுமிச்சம் பழம் ஆகியவற்றை போட்டு வைத்து அதில் அனைத்து புண்ணிய நதிகளும் எழுந்தருளி அருள் செய்ய வேண்டும் என வேண்டிக் கொண்டு வழிபடலாம். இந்த ஆண்டு ஆடிப்பெருக்கு ஆகஸ்ட் 3ஆம் தேதி சனிக்கிழமை வருகிறது. அன்று மாலை 4:55 மணி வரை மட்டுமே சதுர்த்தசி திதி உள்ளது. அதற்கு பிறகு அமாவாசை திதி துவங்கி விடுகிறது. இது முன்னோர்களுக்கு உரிய ஆடி அமாவாசை நாளாகும். அதேபோல் அன்றைய தினம் காலை 9 மணி முதல் 10:30 வரை ராகு காலமும், பகல் 01:30 முதல் 3 மணி வரை யமகண்ட நேரமும் உள்ளது. அதனால் ராகு காலம், யமகண்ட நேரம் தவிர்த்து மாலை 4:55 மணிக்கு முன்பாக ஆடிப்பெருக்கு வழிபாட்டினை நிறைவு செய்து கொள்ளலாம்.
ஆற்றங்கரையிலோ அல்லது வீட்டிலோ அம்மனுக்கும் குலதெய்வத்திற்கும் சித்ரான்னங்கள் எனப்படும் பலவிதமான கலவை சாதம் செய்து படைத்து வழிபடலாம். அல்லது பாசிப்பருப்பு, வெல்லம், ஏலக்காய், நெய் கலந்து பருப்பு பாயசம் செய்தும் சர்க்கரை பொங்கல் படைத்தும் வழிபடலாம். ஆடிப்பெருக்கு பெருக்கத்தை தரக்கூடிய நாள் என்பதால் இந்த நாளில் தான தர்மங்கள், குறிப்பான அன்னதானம் செய்வது பல மடங்கு அதிகமான புண்ணிய பலனை பெற்றுத்தரும். அதோடு வீட்டில் அனைத்து வகையான செல்வங்களும் பெருகும்.